வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் கன்னி ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆண்டுகளில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியின் பலன்களை விளக்குவோம். ராகு ஆறாவது வீட்டிலும் கேது பன்னிரண்டாவது வீட்டிலும் உள்ளது. இது ஒரு முக்கியமான அமைப்பு. ஏனெனில் ஆறாவது வீடு சுகாதாரம், பணி, எதிரிகள் போன்றவற்றை குறிக்கிறது. பன்னிரண்டாவது வீடு துறவு, வெளிநாடு, சிந்தனைகள் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிறது. இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னி ராசியினர் தங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு வழிகாட்டும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் குடும்பம், வேலை, நிதி, சுகாதாரம் போன்ற அனைத்து அம்சங்களையும் விரிவாக விளக்குவோம். இந்த பலன்களை அறிந்து கொண்டு நீங்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். கன்னி ராசியினர் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தினருடனா உறவுகள் மேம்படும். ஆனால் சில நேரங்களில் சர்ச்சைகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ள சிறுவர்கள் அல்லது சிறுமிகள் பாட்டியல் அல்லது கல்வியில் சிறப்பாக செயல்படுவார்கள். மாற்றங்கள் எதிர்பாராமல் வந்தாலும் அவற்றை நேர்மறையாக எதிர்கொள்ளுங்கள். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் ஆன்மீக சார்பான விஷயங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் திருட்டு செய்து தூதுவ வேளைகளை கொண்டாடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ள மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அதை நேர்மறையாக எதிர்கொள்ளுங்கள். குடும்பத்தினருடன் உறவுகளை வலுப்படுத்துவது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாகும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் புதிய வாய்ப்புகள் தோன்றும். ஆனால் வியாபாரத்தில் சில சவால்களும் ஏற்படலாம். புதிய தொழில்களை தொடங்குவது நல்லது. ஆனால் அதை முழுமையாக திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு வியாபாரங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் பண செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்துவது மிக முக்கியம். வியாபாரத்தில் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை விரிவாக்குவது நல்லது. வேலை செய்யும் நபர்கள் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் வேலையில் புதிய சவால்கள் ஏற்படும். ஆனால் இந்த சவால்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். வேலையில் புதிய பொறுப்புகள் வந்தால் அவற்றை நேர்மறையாக எதிர்கொள்ளுங்கள். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு வேலைகள் அதிகரிக்கும். வேலையில் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவது நல்லது. வேலையில் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்கள். வேலையில் உங்கள் குழுவுடன் நல்ல உறவை பராமரிக்குங்கள்.
இந்த காலகட்டத்தில் வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். நிதியில் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் பண செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் புதிய வாய்ப்புகள் மூலம் பணம் சேரும். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரிக்கும். நிதியில் புதிய திட்டங்களை தொடங்குவது நல்லது. பணம் சேர்க்க புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். நிதியில் கடன்களை தவிர்ப்பது மிக முக்கியம். நிதியில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி புதிய வாய்ப்புகளை கண்டுபிடியுங்கள். இந்த காலகட்டத்தில் நிதியில் முன்னேற்றம் கிடைக்கும். சுகாதாரத்தில் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் உடல்நலம் பாதிக்கப்படலாம். ஆனால் திரும்ப திரும்ப உடற்பயிற்சி செய்வது நல்லது. கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் மன அமைதியை பராமரிப்பது மிக முக்கியம். சுகாதாரத்தில் புதிய மருத்துவ சிகிச்சைகளை அறிமுகப்படுத்துவது நல்லது. உடல்நலம் பாதிக்கப்படாமல் இருக்க தினசரி உணவு மற்றும் உடற்பயிற்சியை கவனியுங்கள். சுகாதாரத்தில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் சுகாதாரம் மேம்படும். குழந்தைகள் பற்றிய பலன்களில் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் அதிக கல்வியில் ஈடுபடுவார்கள். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் ஆன்மீக சார்பான விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். குழந்தைகள் பாட்டியல் அல்லது கலையில் சிறப்பாக செயல்படுவார்கள். குழந்தைகளின் சுகாதாரத்தில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். குழந்தைகள் பாட்டியல் அல்லது கலையில் சிறப்பாக செயல்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் அதிக வளர்ச்சி அடையும். பயணம் பற்றிய பலன்களில் ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் தோன்றும். பயணங்களில் கவனம் செலுத்துவது மிக முக்கியம். பயணங்கள் மூலம் புதிய நண்பர்களை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் பயணங்கள் மூலம் உங்கள் வாழ்க்கை மேம்படும். இந்த வீடியோவில் நாம் கன்னி ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆண்டுகளில் ராகு கேது பெயர்ச்சியின் பலன்களை விளக்கினோம். ராகு ஆறாவது வீட்டிலும் கேது பன்னிரண்டாவது வீட்டிலும் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பலன்களை அறிந்து கொண்டு நீங்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.